Veda Vittaka Vyasa. ஒரு காரியம் நடந்துதான் தீர வேண்டும் என்று விதி இருந்தால் அது என்றேனும் ஒரு நாள் நடந்துதான் தீரும். கடவுளால் கொடுக்கப்படுவதை மனிதனால் தடுக்க முடியாது. கடவுளால் தடுக்கப்படுவதை மனிதனால் கொடுக்க முடியாது. அளவற்ற அருளை பொழிபவன் இறைவன். கொடுத்து கொடுத்து சிவந்த அவனது கரங்கள் இல்லை என்று சொல்வது இல்லை. கருமுகிலாய் வந்து கருணை மழையை பொழிபவன் அவன். தர்மத்தை மீறாத ஆசைகள் என்றும் நிராசைகளாக ஆனதில்லை. அப்படிதான் மகரிஷி பராசரர் Atharvana Veda த்தையும் வேதங்களில் சேர்க்க ஆசைப்பட்டார். அவரது ஆசை அவரது மகன் வியாச மகரிஷி மூலம் நிறைவேறியது. வேதங்கள்ல நல்ல புலமையும் கடவுளின் கருணையும் இருந்ததால் அவரால் அது முடிந்தது. உயர்வான எண்ணங்களை இறைவன் ஒருபோதும் நிராகரிப்பது இல்லை. எண்ணங்களை தோற்றுவிப்பவனும் அவனே, அவற்றை நிறைவேற்றுபவனும் அவனே. அதனாலதான் அவனின்றி ஒரு அணுவும் அசைவதில்லை என்றார்கள் போலும். எல்லாம் அவனே. ஒருவனுக்கு நற்குணம் வருவதும் அவனது குலத்தையும் தாய் தந்தை வளர்ப்பு முறையையும் குருவின் உபதேசத்தையும் பொறுத்தது. நமது பாவ புண்ணியத்திற்கு தகுந்தாற் போலவே பிறவி கிடைக்கிறது. அதே போலவே இந்துக்கள் நம்புகின்ற சொர்க்கமும் நரகமும் கிடைக்கிறது. சொர்க்கத்தை விரும்புவன் தர்மத்தின் வழியிலேயே செல்ல வேண்டும். அப்படி என்றால் அந்த தர்மம் அவனை காக்கும். தர்மத்தை எவன் காக்கின்றானோ அவனை தர்மம் காக்கும். தர்ம நெறியை இவ்வுலகில் தழைக்க செய்யவே வியாச மகரிஷி தோன்றினார். நாம் செய்த புண்ணியம் நமது தேசத்தில் அவர் வந்து பிறந்ததுதான். அந்த மகோன்னத மகரிஷியின் பெருமைகளை சொல்லி மாளாது. மச்சகந்தி என்ற மீனவ பெண்ணுக்கும் பராசர மகரிஷிக்கும் மகனாக பிறந்தவர் வியாசர் முனிவர். கிருஷ்ணர் என்னும் இளவயதில் அழைக்கப்பட்டார். ஆறு வயது வரை தாயிடம் வளர்ந்த பின்னர் தந்தையுடன் ஆசிரமத்திற்கு சென்று விட்டார். அவரது பதினெட்டு வயதில் பன்னிரண்டு வருட பிரம்மச்சரிய விரதம் நிறைவடைந்தது. அவர் ரிக், யசுர், சாமம் என்கின்ற மூன்று வேதங்களையும் முழுமையாக கற்றிருந்தார். Atharvana Veda ங்களின் சில பகுதிகளையும் தன் தந்தையிடமிருந்து தெரிந்து கொண்டிருந்தார். சரஸ்வதி நதியோரம் ஐந்து ஏரிகள் இருந்தன. இதை சியமந்தக பஞ்சகம் என்பர். ஜமதக்னி மகரிஷிக்கும் ரேணுகாவுக்கும் மகனாக பிறந்த பரசுராமர் பரமசிவனை நோக்கி தவமிருந்து பரமனிடமிருந்து ஒளி உமிழும் கோடாரியையும் பல அற்புத அஸ்திரங்களையும் பெற்றிருந்தார்.
கார்த்தவீர் அர்ஜுனன் என்ற அரசனின் மகன்கள் பரசுராமனின் தந்தையான ஜகத்கனியை வந்து மகரிஷி கொன்றுவிட்டார்கள். இதை அறிந்த பரசுராமர் கோபம் கொண்டு பூமியில் சத்திரிய இனமே இல்லாமல் செய்வதாக சபதம் ஏற்று கார்த்தவீர் அர்ஜுனனின் மகன்களை அழித்தார். அந்த பகுதியில் இருக்கிற சத்திரிய இனங்களெல்லாம் கொன்றார். இப்படி இவர் இருபத்தி ஒரு முறை சத்திரியர்களை கொன்று அவர்கள் ரத்தத்தால் அந்த ஏரிகளை உண்டாக்கினார். பராசரர் இறந்த பிறகு அந்த ஏரி கரையில் ஒரு இடத்தில் ஆசிரமம் அமைத்தார் வியாசர். இங்கு அரக்கர்களால் தாக்கப்பட்ட வியாசர் அதர்வன ஜாபாலி முனிவரால் காக்கப்பட்டார். யாக யஞ்சனம் முதலான வேத கர்ம கர்மங்களை Atharvana Veda ஓதுவர்களுக்கு முதலிடம் தர திரை வித்தியா குழுவினர் மறுத்துவிட்டனர். அதன் காரணமாக திரை வித்தியா குழுவினர் வாழ்ந்த தர்மசாஸ்திரத்தை மகா அதர்வனர் சபித்து விட்டார். அதனால் அது சாம்பல் பூமியானது. மகா அதர்வன மகரிஷிடம் இருந்து வியாசர் அதர்வண வேதங்களை பயின்றார். அதர்வன பிரிவு வந்து மகரிஷிகள் சூரிய பகவானையும் வருண பகவானையும் அதிகம் வணங்கினர். இஜ்வாலா, நாகரிஷா, ஜீவந்தி மூலிகைகள் நோய் தீர்க்க முக்கியமானவைகளாக கருதப்பட்டன. அவை உரிய மந்திரங்களின்றி பயன் தராது என்றும் கருதினர். வியாசரின் அன்னையான மச்சகந்தி அஸ்தினாபுரத்தை ஆண்ட சந்தனு சக்கரவர்த்தியை மணந்து சித்ராங்கதன், விசித்திர வீரியன் என்றும் இருவரை ஈன்றெடுத்தார். இடையில் சந்தனு சக்கரவர்த்தி நோய்வாய்ப்பட்டு இறக்கும் தருவாயில் இருக்க தாய் வியாசரை நினைக்க வியாசர் வந்து அஸ்தினாபுரம் சென்று சக்கரவர்த்தி நோயை Atharvana Veda த்தின் மூலமா குணமாக்கினார். வேத நெறி முறை காக்க வேத வாக்கிற்கே தங்களை அர்ப்பணம் செய்து கொண்டவர்கள் தர்மத்தின் ஆதாரமாகிய தர்ம சாஸ்திரத்தை புதுப்பிக்க வேண்டும் என்று விரும்பினார் வியாசர். தர்ம சாஸ்திரத்தில் சந்தனின் மகனான பீஷ்மரின் உதவியுடன் ஆசிரமம் அமைத்து தன் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றினார். புதிய ஆசிரமம் சரஸ்வதி நதியோரம் உள்ள மூன்றாவது ஏரியின் அருகில் அமைந்தது. அங்கு ஹோமம் வளர்ந்து பூமி பூஜை செய்தார். பூமாதேவியை பூஜிக்கும் அதர்வண மந்திரங்களையும் மகா அதர்வணரும் அவரது சீடர்களும் ஜபித்தனர். அதில் சத்தியம் அழிவில்லாதது, ரிதம் வந்து பிரபஞ்சத்தை தாங்குகிறது, கடுமையான புலனடக்கமே தவம், ஆத்ம ஞானம் பிரம்மத்தை கொடுக்கும், யாக அஞ்சங்கள் நடத்த உதவி புரியும் இவர்களும் மற்ற தேவதைகளும் பூமி தாய்க்கு துணையாக இருக்கட்டும். பூமி தாயே, கடந்த காலம் எதிர்காலம் இரண்டுக்கும் அரசியான நீ எங்களுக்கு அகன்ற நிலப்பரப்பை அளிப்பாயாக. ஒரு நல்ல இடத்தில் நாங்கள் குடிபுக அருள்வாயாக. ஞான செல்வியே, சரஸ்வதியே, உனது துணைவன் பிரம்மா உதவியுடன் நாங்கள் வளமாக நலமாக மகிழ்வுடன் வாழ்வதற்கு அருள் புரிவாயாக என்று மந்திரம் ஓதினார். பின்னர் பள்ளம் எடுத்து புனிதம் செய்தார். பூமாதேவியின் வாகனமாகிய ஆமையை பூஜிப்பதற்காக துதித்து ஜபம் செய்து ஒரு உயிருள்ள ஆமையை பிடித்து வந்து பள்ளத்தில் விட்டனர். பின்னர் ஆசிரமம் பல்கி தழைத்தது. அங்கு வியாசர் தன் சீடர்களுக்கு வேதியர் கடுமையான புலனடக்கத்தையும் எளிமையான வாழ்வையும் மேற்கொண்டால்தான் வேதம் வாழ்க்கை நெறியை மேம்படுத்தும், தவம் செய்யாமல் எந்த லட்சியத்தையும் எட்ட முடியாது என்று கூறினார். சக்கரவர்த்தியும் பீஷ்மரும் சென்ற இடமெல்லாம் வெற்றி பெற்றதால் அதை அறிவிக்கும் சடங்காகிய வாஜ்பேயம், ராஜசூயம், அஸ்வமேதம் ஆகிய யாகத்தில் யாதேனும் ஒன்று செய்ய வேண்டும் என்றார் வியாசர். இதில் வாஜ்பேயம் பதினேழு நாளில் முடியக்கூடியது. மற்ற யாகங்கள் பல மாதங்களாகவும் பல வருடங்கள் நடக்கக்கூடியவை. அனைவரும் வந்து வாஜ்பேயம் யாகம் செய்ய முடிவு செய்தனர். ரகசிய சக்தி வாய்ந்த எண்ணாக பதினேழு வாஜ்பேய யாகத்திற்கு மிகவும் புனிதம் வாய்ந்ததாக கருதப்பட்டது. யாகசாலையை சுற்றிலும் பதினேழு வேதிகள். மையத்தின் ஹோமகுண்டம், ஹோமகுண்டத்தில் அக்னி பகவானை ஆவாகனம் செய்து முறைப்படி தலைமை புரோகிதர்கள் நால்வரால் பூஜிக்கப்பட்டு தூங்குவது மரபு. ஒரு வேதிக்கு ஒரு ஆச்சாரிய வீதம் பதினேழு ஆச்சாரியர்கள் நியமிக்கப்பட்டனர். இவர்கள் பதினேழு வேத மந்திரங்களை ஓதவும், பதினேழு துதி பாடல்கள் பாடவும், பதினேழு சாஸ்திரங்கள் விளக்கி கூறவும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். உரிய சடங்குகள் நடத்தி யூபம் என்ற பதினேழு அடி உயர கம்பம் நடப்பட்டிருந்தது. அதில் பதினேழு வித பட்டு சீலைகள் சுற்றப்பட்டிருந்தன. வாஜிபேய யாகம் இனிது நிறைவேறியது. வாஜிபேய யாகம் முடிந்த பதினேழாம் மாதம் சந்தனு சக்கரவர்த்தி இறைவனடி சேர்ந்தார். பீஷ்மர் செய்திருந்த சபதத்தாலும் மச்சகந்தியின் தந்தை ஏற்கனவே கேட்டுக்கொண்டதாலும் சித்திராங்கனுக்கு பீஷ்மரால் முடிசூட்டப்பட்டது. சித்திராங்கன் ஒரு யுத்தத்தில் இறக்கவே அவனது தம்பி விசித்திர வீரியன் பட்டத்திற்கு வந்தான். அவனுக்கு மணப்பெண் தேடுவதற்காக காசிராஜன் தன் மகள்களுக்கு நடத்தும் சுயவரத்தில் பீஷ்மர் கலந்து கொண்டு காசிராஜனின் மூன்று பெண்களை அம்பா, அம்பிகை, அம்பாலிகையை கடத்தி சென்று விட்டார். அதில் மூத்தவளான அம்பா சால்வ அரசனை விரும்புவதாக கூற அவளை பீஷ்மர் தகுந்த பொருள்களுடனும் மரியாதையுடனும் அனுப்பிவிட்டார். அவளை விரும்பிய சால்வன் பீஷ்மரிடம் தோற்றதால் அவளை மணக்க மறுத்துவிட்டார். அவள் மறுபடியும் வந்து பீஷ்மரையே மணக்க வேண்டும் என்று நினைத்து முயற்சி செய்கிறாள். பரசுராமரிடம் முறையிட்டு முடியாது போக சிவனை வேண்டி தவம் செய்து பீஷ்மரை கொல்ல நினைக்கின்றார். அடுத்த பிறவில் சிகண்டியாக பிறக்கின்றார். மற்ற இரு அரச குமாரிகளுக்கும் விசித்திர வீரியனுக்கும் திருமணம் செய்யப்படுகிறது. விசித்திர வீரியனும் இடையிலே இறந்து போக சன்னதியின்றி தவிக்கிறது அஸ்தினாபுரம். பலரின் அறிவுரைப்படி நிவோகம் என்ற முறைப்படி சந்தனுவின் முதல் மருமகளான அம்பிகா வியாசருடன் கூடி திருதராஷ்டிரனை பெற்றாள். அவள் கண்ணை மூடிக்கொண்டதால் குழந்தை குருடாக பிறந்தது. சாஸ்திரப்படி குருடானவன் நாடாள முடியாது என்பதால் அடுத்த மருமகளான வியாசருடன் இருக்க சக்கரவர்த்தினை அனுப்புகிறார். அம்பாலிகா உடல் வலிவற்ற குழந்தையை ஈன்றெடுக்கிறார். அந்த குழந்தைக்கு பாண்டு என பெயரிட்டனர். அவன் நீண்ட காலம் உயிர் வாழ மாட்டான் என்று அவர்கள் நினைத்தனர். சக்கரவர்த்தினி மறுபடியும் அம்பிகை அம்பிகை அம்பிகாவை நியோகத்திற்காக வியாசரை அடையுமாறு கூற அவள் அதை விரும்பாது தன் தாதியை அனுப்ப அவள் மகிழ்வுடன் முனி முனிவரோடு இருக்க விதுரன் பிறந்தான். இவ்வாறு மச்ச கந்தியின் தந்தை விருப்பத்தால் சந்தனு வம்சம் தந்தை தொடர்புடைய இரத்த சம்பந்தம் அற்று தாய் வழி இரத்த சம்பந்தம் அஸ்தினாபுரத்தை அரச ஆரம்பித்தது. நல்லனவற்றை நமக்கு வேதங்களும் புராணங்களும் இதிகாசங்களும் காட்டுகின்றன. ஒவ்வொருவரும் அவர்களின் புனித நூல்களான கீதை, குரான், பைபிள், அதிகிரந்தகம், தம்மபாதா, திருக்குறள் முதலியவற்றை படிக்க வேண்டும். படித்து அதன்படி நடக்க முயற்சி செய்ய வேண்டும். என்றால் முடியாதது எதுவுமில்லை. நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். திருச்சிற்றம்பலம்.